கல்யாணத்துக்கு முன்னாடி மது விருந்துல மயங்கி போன நடிகர், காலையில மணப்பொண்ணுக்கு தாலி கட்டின நடிகரோட தம்பி. குடியால பறிபோன வாழ்க்கை. குடியால வாழ்க்கைய தொலைச்ச பிரபல நடிகர் பத்தி இயக்குனர் பாரதி கண்ணன் நேர்காணல் ஒண்ணுல மனம் திறந்து பேசியிருக்காரு. தமிழ் சினிமாவுல நடிகர் நாசர் நடிப்புல வெளியான அருவாவேலு, பிரபுவின் திருநெல்வேலி, கரண் நடிச்ச கண்ணாத்தாள், பண்ணாரி அம்மன் மாதிரியான படங்களை இயக்கி வெற்றி கண்ட இயக்குனர் பாரதி கண்ணன் இவர் பல படங்கள்ல காமெடி கதாபாத்திரத்திலையும் நடிச்சிருக்காரு. குறிப்பா கண்ணாத்தாள் படத்துல அவரும் வடிவேலுவும் இணைஞ்சு செஞ்ச விஷ பாட்டில் காமெடி இன்னைக்கு வரைக்கும் ரசிகர்கள் மத்தியில கொண்டாடப்படக்கூடிய ஒரு காட்சியா இருக்கு. இந்த நிலையில இயக்குனர் பாரதி கண்ணன் சமீப காலமா யூடியூப் சேனல்களுக்கு பேட்டி கொடுத்துட்டு வராரு. திரைத்துறையில நடந்த பல விஷயங்களை இவர் நேர்காணல்கள்ல பகிர்ந்துட்டு வராரு. குடிபோதையால பறிபோன பிரபல நடிகரோட வாழ்க்கையை பத்தியும் இப்போ பேசியிருக்காரு. வி.கே. ராமசாமி கூட எனக்கு ரொம்ப பெரிய பழக்கம் இருந்துச்சு. அவரோட வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றேன். குடியால நடந்த அந்த சம்பவம், கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்தாங்க. ஜூன் 10ஆம் தேதி கல்யாணம். அப்ப அவரு நண்பர்கள் கிட்ட எனக்கு ஜூன் 10ஆம் தேதி கல்யாணம் அப்படின்னு சொன்னதும் அவங்க 10ஆம் தேதி தானே கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு 8ஆம் தேதி மதுரைக்கு கிளம்பியிருக்காங்க. அங்க 9ஆம் தேதி ரீச் ஆகி நடிகர் வி.கே. ராமசாமி அப்புறம் அவரோட நண்பர்கள் குடிச்சிட்டு சுயநினைவு இல்லாம இருந்திருக்காங்க. அடுத்த நாள் வி.கே. ராமசாமி எந்திரிச்சு பார்க்கும்போது மணி 9:45 ஆயிடுச்சு. 10 மணிக்கு அவருக்கு கல்யாணம். இதை பார்த்ததும் அதிர்ச்சி அடைஞ்ச அவரோட நண்பர்கள் எல்லாரையுமே எழுப்பி விட்டுட்டு காரை வேகமா ஓட்டிக்கிட்டு மண்டபத்துக்கு போய் பார்த்திருக்காங்க. ஆனா அங்க மணமக்கள் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது வி.கே. ராமசாமிக்கு பார்த்த பொண்ணுக்கு அவரோட தம்பி தாலி கட்டிட்டாரு. இதை பார்த்து ஷாக்கான வி.கே. ராமசாமி வாழ்க்கையில எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு யோசிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழ் சினிமாவுல நகைச்சுவை மட்டும் இல்லாம குணச்சித்திர நடிகராகவும் திகழ்ந்தவர் வி.கே. ராமசாமி. தமிழ் சினிமாவுல பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துல இருந்து இந்த நூற்றாண்டோட தொடக்கம் வரைக்கும் கிட்டத்தட்ட 55 வருஷங்கள் 5 தலைமுறைகள் கூட இணைஞ்சு நடிச்சவரு. விருதுநகர்ல பிறந்த கந்தன் ராமசாமி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வி.கே. ராமசாமி சின்ன வயசுலயே காமராஜர் மீதான அன்பு காரணமா சுதந்திர போராட்டத்துல ஈடுபட்டவரு. அதே நேரம் சினிமா மேல தீராத ஆசை கொண்டவரு. இதனாலதான் வி.கே. ராமசாமி 7 வயசுல நாடகங்கள்ல நடிக்க ஆரம்பிச்சாரு. தொடர்ந்து திரையுலகத்துல நடிச்சு அசத்துனாரு. ஆனா கல்யாண நாள்ல அவர் பண்ண ஒரு சின்ன தப்பு அவரோட வாழ்க்கையே புரட்டி போட்டுடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.